சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண்கோவிந்த எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய்.
சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். வைஷ்ணவன் பிரம்ம முகூர்த்தமாகிய விடிய கார்த்தால் எழுந்து தன்னுடைய நன்மையை சிந்திக்க கடவன். ஹரி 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 ஹரின்னு 7 தடவை உரத்த குரல்ல சொல்லிட்டு நாளை ஆரம்பிக்க வேண்டும். நாரணனை கண்டேன் பகற்கண்டேன் அப்படின்றார் ஆழ்வார். நாரணனை கண்டு பின்பு பகலை காண வேண்டும். நாரணனை கண்டேன் பகற்கண்டேன் சிற்றம் சிறுகாலே வந்துன்னை காலையில் வரணும். காலை நான் ஞானத்துறை படிந்தாடி, ஆழ்வானுடைய வாக்கு நம்மாழ்வார். ஞானத்துறையில் ஸ்பிரிச்சுவலிசம், பகவானுக்கு நமக்கு ஒரு சம்பந்தம், பகவானை பற்றி சிந்தனை ஜாஸ்தி இருக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த சமயம் வந்து பிரம்ம முகூர்த்தம். கார்த்தால எழுந்து குளிக்கிறதே ஒரு பெரிய யோகம்னே நினச்சிக்கலாம். அப்படி நம்மாழ்வாரே சொல்றார் அவர், வந்து நீ எங்ககிட்ட வர வேண்டியிருக்க, நான் உங்ககிட்ட வரோம் அப்படின்னு ஆட்சிமார்கள்லாம் பகவான் கிட்ட சொல்றார். கோவிலுக்கு போகிறதுனால காலங்கார்த்தால வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய். ராமபிரான் மாதிரி நாங்கள் வந்தோம். ஸ்ரீ ராமபிரான் எப்பவுமே யாசகர்களாக இருந்தால் கூட தங்கிட்ட வரணும்னு நினைக்க மாட்டார் அவர். யாசகர்கிட்ட அவர் போய் அந்த தானத்தை கொடுப்பாராம். ரிஷிகள் எங்க இருக்கான்னு தேடி தேடி பார்த்து ஒரு ஒரு ஆசிரமமாக போய் அந்த ரிஷிகள் காலடியில் உட்காந்துட்டு சத்விஷயத்தை கேட்டுப்பாராம். அந்த ராமபிரான் போல நாங்கள் வந்திருக்கோம் உங்ககிட்ட வந்து சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் அடி. இந்த திருவடிக்கு இருக்க சிறப்பு சொல்லவே முடியாது. நீ எங்களை வந்து முடியை போற்ற சொன்னாலும் முடியை போற்ற மாட்டோம், அடியையே போற்றுவோம் அப்படின்னு சொல்றான். அடியார்க்கு அடியிலிருந்து அடியொழிய வேறுண்டோ?
ஏராளும் இறையோனும் திசைமுகனும் கூறாளும் திருவுடம்பன். திருவடிக்கு அத்தனை பெருமை. திருவடி திருவடி உன் அடி போற்றும், கண்ணன் தாள் வாழ்த்துவதே கண்டாய் வழக்கு அப்படின்னு உபதேசம். பரமனடி பாடி அடியே போற்றும். போற்றும் பொருள் என்ன பொருள்? நாங்கள் போற்றோம், அதுக்கு பொருள் என்ன? போற்றுகிற பிரயோஜனம் என்ன? போற்றுவதே ஸ்வயம் பிரயோஜனமாக இருக்க அதற்கு வேறொரு பிரயோஜனம் வேண்டுமா என்ன? போற்றும் பொருள் நீதான், போற்றும் பொருளே அதுதான். நீ போற்றும் பொருள் கேளாய், கேளு. பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை, நீ இங்கு எதுக்காக பிறந்திருக்க அப்படின்னு விசாரிக்கணும். எங்களுக்காக பிறந்திருக்க. நாங்கள் என்ன குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. கைங்கரியம் செய்யாமல் இருக்க எங்களால் முடியாது. கைங்கரியத்தை கொள்ளாமல் இருக்க ஒன்னால் முடியாது. உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் அப்படின்னு அந்த தசையை எங்களுக்கு விளைவித்து ஆகிவிட்டது. பிறகு எங்களுக்கு எல்லாம் ஆனதை நீ தராமல் இருப்பாயா என்ன? வளைத்து வைத்தேன் உன்னை போகலிட்டேன் அப்படின்னு பெரியாழ்வார் சொல்லியிருக்கார் எங்க தகப்பனார். திருவானை நின்னானை கண்டாய் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்லியிருக்கார். உண்டிட்டாய் இனி என் உண்டொழியாய் அப்படின்னு இந்த ஆட்சிமார்கள்லாம் தேறுகிறார்கள். ஆழ்வார்கள் சொன்ன மேற்கோள் சொன்ன அத்தனையும் சொல்லி குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது, நீ எங்களை கொள்ளாமல் போக மாட்டாய். நாங்கள் யாரிடம் வந்து சொல்றோம்? கோவிந்த பதம். இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா, கோவிந்த பதம். இந்த கோவிந்த பதம் இங்க வந்ததனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, ஆட்சிமார்கள் சொல்றான், இந்த பூமியை தூக்கி எடுத்து அந்த மகா வராக அவதாரமா இல்லை அவர்கிட்டயே போய் நாங்கள் முறையிடுறோம், இல்லை பூமியை நீரேற்றம் அடைந்த வாமனன் கிட்டே போய் முறையிடுகிறோம், சப்த ராசியையும் பிரித்தெடுத்து பிரகாசித்த அந்த ஹம்ச ஹயக்ரீவர் கிட்டேயா போய் பிரகாக்கிறோம். நான் கோவிந்தன் கிட்ட சொல்றோம். குண்டெடுத்தவன் கோவிந்தன் யாரு? எங்களில் ஒருவன். பசுக்களை தேடி அடைந்த உன்னையே நாங்கள் கோவிந்தா அப்படின்னு சொல்றோம். அது குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது. மேலும் இந்த கோவிந்த பதத்தை விரிவாக சொல்கிறார் கடைசி ரெண்டு வரியில. ஏழேழு பிறவிக்கும் அப்படின்னு, ஏழேழு பிறவிக்கும் உனக்கே நாம் ஆள் செய்வோம். வேதம் என்ன சொல்றது அப்படின்னா, பகுதா விஜாயதே பகுனீவே ஜன்மானி அப்படின்னு, பல்பிறவி பெருமான் ஜன்மம் பல செய்து பல பிறப்பாய் ஒளிவரும் அப்படின்னு ஆழ்வார்லாம் சொன்னது வேதமும் சொல்றது. இப்படி அளவிட முடியாத அவதாரங்கள் நீ செய்யணும். ஒரு ஒரு அவதாருக்கும் நாங்கள் அடிமை பண்ணணும். அடியேன் இந்த தாசபாவம் தேவத்வே தேவ கேஹேயம் மனுஷ ஏ ச மானுஷி. பகவான் வந்து தேவனாகும் போது தேக தேகத்தை கொண்டு பிறக்கிறான், மனுஷனாகும் போது மானிட உறவில் பிறக்கிறான். பிராட்டியும் அதே மாதிரி பிறக்கிறார். அதே மாதிரி நாங்களும் பிறக்கணும். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றுவமே ஆவோம். ஏழேழு பிறவிக்கும் எல்லா ஜென்மங்களிலும் வைஷ்ணவனாகவே பிறக்கிறத நான் விரும்புகிறேன் அப்படின்னு வேண்ட வைஷ்ணவத்தினுடைய தன்மை அது. உந்தன்னோடு நீ வந்து பரமபதம் போனா நாங்களும் பரமபதம் போய் அங்கே தெரியணும். உற்றோமே ஆவோம். நீ எங்கெல்லாம் பிறக்கிறியோ அங்கே உறவினராக நாங்கள் பிறக்கணும், ஏதோ ஒரு விதமாக பிறக்கணும். இன்ன உறவு அப்படின்ற இல்லை, மாதா பிதா பிராதா சுக்ருத் பர்த்தா பந்து நன்மக்கள் எல்லாத்துலேயும் நீயே எங்களுக்கு வேணும். அதுதான் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். ஆட்கொள்ள தோன்றிய அச்சுதன் நீ, உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றனங் காமங்கள் மாற்று அப்படின்னு ஒரு கடைசியா வந்து மற்றனங் காமங்கள். இந்த பாசுரம் வந்து திருவெட்டு திரு எட்டெழுத்து இருக்கு இல்லையா, அதுக்கு விவரணமாக இருக்கிறது இது. நீ கோவிந்தா உனக்கு அப்படின்னு சொல்லும்போது அகாரம் அனுசந்திக்கிறார்கள். உனக்கே அப்படின்னு சொல்லி ஏகாரத்தினாலே உகாரத்தினுடைய பொருள் உணர்த்தப்படுகிறது. நாம் அப்படின்னு சொல்லும்போது மகாரத்தினுடைய ஜீவஸ்வரூபம் நாம் அப்படின்னு அந்த ஜீவஸ்வரூபத்தை சொல்றா. உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் அப்படின்னு சொல்லும்போது நாராயண பதத்தினுடைய அர்த்தம். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் அப்படின்னு வருது. ஆட்செய்வோம் ஆய அப்படின்ற ஒரு பதம் வந்து சதுர்த்தியின் பொருள் சொல்லப்படுகிறது. மற்றனங் காமங்கள் மாற்று அப்படின்னு சொல்லும்போது நம சப்தார்த்தம் வந்து சொல்லப்படுகிறது. இப்படி சர்வார்த்தங்களையும் தன்னுள் பொதித்து கொண்டிருக்கின்ற அஷ்டாட்சரம் இருக்கு இல்லையா, அந்த அஷ்டாட்சர மந்திரத்துக்கு விவரணமாக இருக்கிறது இந்த பாசுரம். அதனால ஆச்சாரியர்கள் இந்த பாசுரத்தை ரொம்ப கொண்டாடுவா, ஆதரிப்பா. விடிவோரை எழுந்திருந்து 30 பாட்டையும் அனுசந்தானம் பண்ணா நல்லது. இல்லைன்னா சிற்றம் சிறுகாலே அப்படின்ற பாட்டையாவது அனுசந்தானம் பண்ணணும். அதுவும் முடியலன்னா தன்னுடைய இருக்கும் இருப்பை நினைத்து கண்ணீர் விட வேண்டும் அப்படின்னு பட்டர் சொல்றார். இந்த பாசுரத்தையும் அடுத்த பாசுரத்தையும் தினந்தோறும் ஒரு தடவையாவது ஓதாதார் வைஷ்ணவராகார் அப்படின்றது வைஷ்ணவ ஆச்சாரியர்களுடைய கருத்து.